வணக்கம் சார்.
வணக்கம்.
எதிர்பாராம சில விபத்து நிறைய பேருக்கு நடக்குது.
ஓகே.
வீட்லேயும் நடக்குது, வெளியவும் நடக்குது. அதில் வெரைட்டி இருக்குங்களா? எந்தெந்த விஷயத்துலலாம் சேஃபாக இருக்கணும்னு தெரிஞ்சுக்கிட்டா அவங்கவுங்க அந்த கரெக்டாக அந்த ஏரியாவில் மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருப்பாங்கல்ல. ஸோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அந்த டாபிக் பேசுனீங்கன்னா.
கண் கண்டிப்பா. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்ம செவ்வாய் ராகு கர்மாவுடைய சேர்க்கை பத்தி நம்ம சொன்னோம் இல்லையா? இப்போ அந்த மாதிரி சில வகையான விபத்துகள் இருக்குது. இப்போ ஒரு சில ஜாதகம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேனே, பரணி நட்சத்திரம் இருக்கு, மகம் இருக்கு, கேட்டை உத்திரட்டாதி இருக்கு. நல்லா கவனிங்க, பரணி, மகம், கேட்டை, உத்திரட்டாதி, இந்த நான்கு நட்சத்திரமும் என்ன கர்மாவை கொண்டது அப்படின்னா சந்திரனுடைய கர்ம பதிவை கொண்டது. ஓகே. அதே மாதிரி ராகுவினுடைய கர்ம பதிவை கொண்ட நட்சத்திரங்கள் என்னன்னா பூசம், விசாகம், சதயம். அது எல்லாருக்கும் தெரியும். ஓகே. செவ்வாயினுடைய கர்ம பதிவை கொண்ட நட்சத்திரங்கள் எதுனா கார்த்திகை, பூரம், மூலம், ரேவதி. ஸோ இந்த மூணு செட்டை வந்து கரெக்டாக ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. பரணி, மகம், கேட்டை, உத்திரட்டாதி சந்திரனுடைய கர்ம பதிவை கொண்ட நட்சத்திரங்கள். கார்த்திகை, பூரம், மூலம், ரேவதி செவ்வாயினுடைய கர்ம பதிவை கொண்ட நட்சத்திரங்கள். பூசம், விசாகம், சதயம் ராகுவினுடைய கர்ம பதிவை கொண்ட நட்சத்திரங்கள். ஏன் இந்த மூணு கர்மா பத்தி நான் பேசுறேன் அப்படின்னா, இதை பத்தி தான் ரொம்ப முக்கியமான ஒரு டிப்ஸு, முக்கியமான ஒரு அலர்ட்டு பெண்களுக்கும் சரி ஆண்களுக்கும் சரி நம்ம வந்து இன்னைக்கு ப்ரோக்ராம்ல கொடுக்க போறோம். அதை அந்த டாபிக் பத்தி பேச போறோம். இதுல நம்ம மூணு கர்மா பத்தி பேசியிருக்கோம். என்ன கர்மா பத்தி பேசியிருக்கோம்? முதல்ல சந்திரன் கர்மா பத்தி சொன்னோம், செவ்வாய் கர்மா பத்தி சொன்னோம், ராகு கர்மா பத்தி சொன்னோம். ஜென்ரலா விபத்து நடக்கக்கூடிய அபாயம் ஒருத்தருக்கு இருக்கு, ஒருத்தர் விபத்து விஷயத்துல கவனத்தோட இருக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு ராகு கர்மா இருக்கணும். சரி, இது ஒண்ணு. ரெண்டாவது, சந்திரன் வந்து சமையல் அறை, சமைக்கும் இடம், சாப்பிடும் இடம், சமைக்கும் இடம், இதெல்லாம் வந்து சந்திரன். செவ்வாய் வந்து உங்களுக்கு நெருப்பு, நெருப்பு சம்பந்தப்பட்ட விஷயம். இப்போ ஒருத்தருடைய ஜாதகத்துல கொஞ்சம் நான் ஒரு ஒரு கற்பனைக்கு சொல்றேன், அவருடைய ராசி நட்சத்திரம் பரணி நட்சத்திரமாக இருக்குது. ஓகேங்களா? மேஷ ராசி பரணி நட்சத்திரம். அவருடைய லக்ன புள்ளி போய் வந்து மூலம்லேயோ ரேவதியிலையோ இருக்குதுப்பா. ஏதோ ஒரு லக்னம், தனுசு லக்னமோ ஏதோ ஒரு லக்னம், லக்ன புள்ளி மூலம்ல இருக்குது. அப்ப என்ன கர்மா வந்துருச்சு? சந்திரன் கர்மா வந்துருச்சு, செவ்வாய் கர்மா வந்துருச்சு. மூணாவது, அப்போ அவருடைய லக்னாதிபதி போய் பூசம் விசாகம் சதய நட்சத்திரத்துல போய் உட்காந்துட்டாங்க. அப்ப என்ன கர்மா ஆட் ஆயிடுச்சு? சந்திரன் கர்மா, செவ்வாய் கர்மா, ராகு கர்மா. இப்ப இந்த மூன்று கர்மாவும் ஒரு சேர அவருடைய உடல், உயிர், ஆன்மாவோட சம்பந்தப்பட்டுருச்சு இல்லையா? இப்போ இந்த மாதிரி யார் யாருக்கெல்லாம் யார் யாரோட ஜாதகத்திலாம் சந்திரன் கர்மா, செவ்வாய் கர்மா, ராகு கர்மா மூன்று கர்மாவும் ஒரு சேர ஒரே ஜாதகத்துக்கு ஒரே நபருக்கு இருக்குதோ அந்த குறிப்பிட்ட நபர்கள் எந்த விஷயத்துல கவனத்தோட இருக்கணும் அப்படின்னா, இன்னைக்குமே பல வீடுகளில் சிலிண்டர் திறந்தா, கேஸ் சிலிண்டர் திறந்தா ஒழுங்கா மூடுறது கிடையாது. சரி, அப்படி திறந்து விட்டுறாங்க. ஜன்னலையாவது ஒழுங்கா அடைக்காம அதுவாவது ஃப்ரீயாக விடணும்ல, ஜன்னலையும் அடைச்சிடுவாங்க. ஜன்னல்லாம் கரெக்டாக க்ளோஸ் பண்ணிடுவாங்க. கேஸ் சிலிண்டர் ஓப்பன் ஆன கேஸை வந்து க்ளோஸ் பண்ணுறது கிடையாது. சரி, அப்படி ஓப்பன் ஆன கேஸை க்ளோஸ் பண்ணாமல் விட்டுட்டு அதுக்கப்புறமா மறுபடியும் வந்து சமைக்க ஆரம்பிக்கும் போது கேஸ் ஸ்மெல் இருக்குதா, லீக்கேஜ் இருக்குதான்னு செக் பண்ணிட்டு மறுபடியும் சமைக்க ஆரம்பிக்கணும். அதெல்லாம் கிடையாது. டேரெக்டாக வந்து மறுபடியும் பற்ற வச்சு மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணுறது. அப்போ இந்த மாதிரி அடுப்பாங்கரை அப்படின்ற விஷயத்துல ரொம்ப ஒரு ஒரு அசாதாரணமாக ரொம்ப ஒரு கேர்லெஸ்ஸாக இருக்கிறாங்க இல்லையா, ஒரு கவனக்குறைவோடு இருக்காங்க இல்லையா, அவர்களுக்கு இந்த இந்த மூன்று கர்மாக்கள் ரொம்ப ரொம்ப டேஞ்சர். இந்த மூன்று கர்மாக்கள் சம்பந்தப்பட்ட நபர்கள் அந்த விஷயத்துல ரொம்ப கவனத்தோடு இருக்கணும். இவர்களுக்கு தான் சமையலறையில் விபத்து ஏற்படும் அபாயம் உண்டு. ஸோ அந்த கேஸ் விஷயத்திலையும் சரி, நெருப்பு விஷயத்திலையும் சரி, குறிப்பாக சமையலறை சம்பந்தப்பட்ட விஷயத்துல இந்த மூன்று கர்மாவும் ஒரு சேர கொண்ட நபர்கள் மிகவும் எச்சரிக்கையோடும் கவனத்தோடும் இருக்க வேண்டும். சரி, அப்ப இந்த மூன்று கர்மா கொண்ட நபர்கள்ல இன்னும் கொஞ்சம் கூடுதலா எச்சரிக்கையோட கவனத்தோட யார் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, அதற்கான பாவ காம்பினேஷன் நான் சொல்றேன். ஒன்று ஏழு ஒன்பது பதினொன்று, ஒன்று ஆறு ஒன்பது பதினொன்று. நல்லா கவனிங்க. ஒன்று ஏழு ஒன்பது பதினொன்று, ஒன்று ஆறு ஒன்பது பதினொன்று. இந்த லக்னாதிபதி ஆறுல, ஆறாம் அதிபதி ஒன்பதுல, ஒன்பதாம் அதிபதி பதினொன்னுல, அந்த மாதிரி பாவ கணக்கு சேர்க்கை இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி பாவ சேர்க்கையை கொண்ட நபர்கள் ஒன்று. அடுத்து லக்னத்திலேயே சுக்கிரன் சனி குரு, லக்னாதிபதி கூட சுக்கிரன் சனி மற்றும் குரு, இந்த சேர்க்கை கொண்ட நபர்கள் இவர்களும் இந்த கிச்சன் விஷயத்துல, குறிப்பா இந்த கேஸ் சம்பந்தப்பட்ட விஷயத்துல, நெருப்பு ஃபயர் ஆக்சிடென்ட் சம்பந்தப்பட்ட விஷயத்துல மிகவும் எச்சரிக்கையோடு மிகவும் கவனத்தோடு இருக்க வேண்டிய நபர்கள். இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கர்மா இருக்கும். அந்த கர்மா சம்பந்தப்பட்ட பாசிட்டிவ், அதாவது திறமைகள், அது சார்ந்த ஆற்றல், அதுவும் அவங்களுக்கு இருக்கும். அந்த கர்மா சம்பந்தப்பட்ட சில வீக்னஸ், பலகீனங்களும் அவங்களுக்கு இருக்கும். எந்தெந்த கர்மா சம்பந்தப்பட்ட ஆட்கள் எந்தெந்த விஷயத்துல கவனத்தோடு இருக்கணும் அப்படின்றத ஒரு தொடர் சீரியஸா இனி வரும் காலங்களில் நம்ம ஒன் பை ஒன் பார்ப்போம். நன்றி.